இப்போ இந்த ஒரு அறிவிப்பு வந்திருந்தது, ஒரு நாய் பிடித்து கொடுப்பவர்களுக்கு அறுநூறு ரூபாய். இதுதான் கொஞ்சம் பேசுபொருளா மாறி இருந்தது. இது எவ்வளவு தூரம் சாத்தியமான ஒரு விஷயம்? இது மக்கள் மத்தியில கொண்டு வரும்போது ஒருவர் ஆஹ் இப்ப சாதாரணமாக ஒரு ஒரு நாயை பிடித்து கொடுத்து அறுநூறு ரூபாய், ஒரு அஞ்சு நாயை பிடிச்சு கொடுக்கலாம்னு யோசிக்கின்றவருக்கு அந்த நாய் கடிக்கு இலக்காகின்ற சந்தர்ப்பம் இருக்கிறது. எப்படி இந்த திட்டம் கொண்டு வர்றதுக்கு முதல்ல யாரிடம் ஆலோசனைகள் பெறப்பட்டது? எப்படியாக இதனை முன்னெடுத்தீர்கள்?
இது வந்து கவர்னர் ஆளுநர்கிட்ட திட்டம். அவை தான் அதை எங்களுக்கு அரை அவற்றை அறிவித்தலுக்கமே தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இப்போ இப்போ ஒரு நாய் இப்போ தே வேலைகள் பழுவுன்னு மத்தியிலையும் ஒரு நாயை தெருவில் நிற்கிற நாயை கொண்டு வாரத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக, ஏன்னா அவர் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அப்படி இப்போ எங்களோட ஊழியர்கள் கூடி அதில் ஒரு அஞ்சு பேர் அதுக்கண்டு வச்சுக்கிறோம். டிசைட் பண்ணி நீங்கள் அஞ்சு பேர் தான் அதை இந்த நாய் பிடிக்கிறதுக்கு அவைக்கு சொல்லி கொடுத்து தான் வச்சுக்கணும். அப்போ டாக்டர்ஸும் சில அறிவுறுத்தலை கொடுத்துருக்கணும், முதல் நாளுக்கு பிறகு அடுத்த நாள் கொடுத்துருக்கணும். இப்போ அதுக்கு அமைவாக அவை அந்த அஞ்சு பேரும் அந்த நாய் பிடிக்கிறதுக்காகவே போயினோம். அப்போ அவைக்கு வந்து அது ஒரு ஊக்கத்தொகையாக இருக்க அவையும் அதில் விருப்பம் காட்டினோம். ஆர்வமாக அந்த நாய்களை அங்கே நிற்கிது இங்கே நிற்கிதுன்னு சொன்னோன்னே ஒரு பிடிச்சு கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது.
இல்ல அவர்களுக்கு ஏதாவது பயிற்சிகள் இதுக்கு முன்னர் வழங்கப்பட்டதா?
இல்லை இல்லை அவைக்கு இது பயிற்சி ஒன்றும் வழங்கையில். ஆனால் நாங்கள் அவைக்கு பாதுகாப்பு கவசம் கொடுத்துருக்குறோம். அந்த தம்புட்ஸுன்னு சொல்கிற அந்த பூட்ஸும் க்ளவுஸும் கொடுத்துருக்கு. அப்போ அவை அதால் பாதுகாத்து கொள்ளிங்க.
நான் இது இன்னொரு கேள்வியை வைத்தியரிடம் வினவலாம் என்று இருக்கிறேன். ஒருவரை வந்து இப்ப நாங்கள் அஹ் இப்படி நாய்களை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு எப்படி முன்னாயத்தமான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும்? அதுக்கு முன்னுக்கு அவர்களுக்கு ஏதாவது தடுப்பூசி வழங்குறதுக்கான விடயங்கள் ஏதாவது இருக்கிறதா?
இப்போ முதல்ல இந்த இந்த திட்டம் வந்ததுக்கு நான் நல்லூர் பிரதேச விட தவிசாளர் மற்ற அங்கே வேலை செய்கிற எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த திட்டம் சமூக வலைத்தளத்தில் இப்படி ஒன்று வந்த உடனே இவன் கொழும்புலேருந்து கூட கால் பண்ணி கேட்டு இது ஒரு முன்னுதாரணமான இதுதான், இது ஒரு அவேர்னஸ் கொண்டு வரும் பப்ளிக்கு இப்படி ஒன்று இருக்குது, கட்டாயம் செய்யணுமெண்டு. இந்த இதை வந்து நாங்கள் தொடக்கத்திலேயே அவையக்கு அதை பற்றிய விமர்சனங்களை கொடுக்குறத நான் விரும்பல.
ம்.
இருந்தாலும் டெக்னிக்கல் சைட் வந்து எங்கட பக்கம் அது கால்நடை மருத்துவர் என்ற ரீதியில் இந்த டெக்னிக்கல் இந்த சிரிஞ்சாக்கள் இது வந்து ஒரு ஜூனோட்டிக் டிசீஸ், அதாவது ரேபீஸுக்கு வந்து ரேபீஸ் நாய் உங்களுக்கு அடிச்சுதாண்டா உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லாட்டி உங்களுக்கு மரணத்தில் முடியும்.
ம்.
அப்படியா இருக்க இப்போ ஏற்கனவே ட்ரெயின் பண்ணினாக்கள் சில மாணவர் சபைகள் வச்சிருக்கணும்.
ம்.
அதாவது ட்ரெயின் பண்ணுற ட்ரெயின் பண்ணப்பட்டாக்கள் அதுக்கு முதல் தடுப்பூசி பெறப்படும்.